Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
போதைப்பொருள் கடத்தல் தமிழகத்திற்கு தலைக்குனிவை ஏற்படுத்துகிறது. கோவையில் எஸ்.பி. வேலுமணி தலைமையில் அதிமுக ஆர்ப்பாட்டம். திமுக நிர்வாகி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதை கண்டித்தும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும் அதிமுகவினர் இன்று தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கோவை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் Amman Arjunan, PRG Arunkumar, Damodaran, AK Selvaraj உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தின் போது மேடையில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் கடுமையான அறிக்கைகள் மூலம் தமிழக மக்களை காப்பாற்றிக் கொண்டிருப்பதாக கூறினார். திமுக நிர்வாகி 2000 கோடி போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளார் என கூறிய அவர், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளிலும் கஞ்சா விற்கின்றார்கள் என்றார். தமிழகத்தில் மாணவர்களையும் இளைஞர்களையும் கஞ்சா பழக்கத்திற்கு அடிமையாக்கி வருகின்றார்கள் எனவும் திமுக பொறுப்பாளர்களும் கஞ்சா விற்கின்றார்கள் எனவும் விமர்சித்தார். கஞ்சா விற்பனையை திமுக அரசு கட்டுப்படுத்தவில்லை எனவும் அவர் கூறினார். கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர வேண்டும் எனவும் கூறினார். பாஜக உள்ளிட்ட வேறு எந்த கட்சிக்கு அளிக்கும் ஓட்டு செல்லாத ஓட்டாக போய்விடும் என கூறிய அவர், அது திமுகவிற்கு சாதகமாகிவிடும் என்றார். ஒவ்வொரு ஓட்டையும் இரட்டை இலைக்கு போட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெல்லும் என கூறினார்.
அதிமுக சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டித்து போதைப் பொருள் கடுமையான புழக்கத்தில் கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேல் இந்த கைப்பற்றப்பட்டது. அதை திமுக நிர்வாகி இன்றைக்கு அவர் மேல் வழக்கு தொடுக்கப்பட்டு திமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதை கண்டித்து எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடி ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. கோவை மாவட்டத்தில் கலெக்டர் அலுவலகம் முன்பாக செஞ்சிலுவை சங்கத்தில் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம். மகளிர் அணி தலைமையிலே எங்களது மாணவர் அணி, பாசறை அருமை தம்பிகள்லாம் சேர்ந்து சிறப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதில் நாங்கள்லாம் மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கலந்து கொண்டோம். பொதுமக்களும் கழக தோழர்களும் திரளான முறையில் கலந்து கொண்டார்கள். எங்களது எதிர்க்கட்சி தலைவர், எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் காவல்துறை மானியத்தில் 2.5 மணி நேரம் பேசினார். இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று. அப்பொழுதே நடவடிக்கை எடுத்து தடுத்திருந்தால் இது அப்பவே பிடிச்சி இன்னும் வந்து மாணவர்கள் கெட்டு போவதற்கு தடுத்திருக்கலாம், கெட்டு போவது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிக மோசமான சூழ்நிலையில் இன்னைக்கு பிடிக்கப்பட்ட டெய்லி பிடிக்கிறாங்க. அதில் மதிப்பு பார்த்தீங்கன்னா 2000 கோடி, 300 கோடி, 400 கோடி என்று மிகப்பெரிய அளவில் இருக்குது. இன்றைக்கி வெளிநாட்டுக்கெல்லாம் தொடர்பு இருக்குது, இந்தியாவெல்லாம் பரவி இருக்குது. யார் குற்றவாளின்னு பாரு, தமிழ்நாட்டுக்கு. ஆகவே எங்களது பொதுச் செயலாளர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கும் பொழுது, அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சரியாக இருந்தது, போதைப் பொருள் கட்டுப்படுத்தப்பட்டது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சிறப்பான ஆட்சி இருந்தது. இன்றைக்கு திமுக ஆட்சி வந்து இப்படி மோசமான சூழ்நிலை இருக்கிறது. உடனடியாக இந்த ஆர்ப்பாட்டம் மூலமாக இந்த திமுக அரசு உடனடியாக அதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். ஆகவே இன்றைக்கு பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் இந்த 3 வருடங்களாக எந்த திட்டமே திமுக அரசு செய்யல. இன்றைக்கு எடப்பாடியார் எப்பொழுது முதலமைச்சராக வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்றத்திலும் அவருடைய தலைமையிலே எங்கள் கூட்டணி 40 வெல்லும். குறிப்பாக இந்த போதைப் பொருளை உடனடியாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம், எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணையின்படி ஆர்ப்பாட்டம். இன்றைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை, தமிழ்நாட்டுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனையை தட்டி கேட்கக்கூடிய ஒரே இயக்கமாக அண்ணா திமுக மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக உடனடியாக நடவடிக்கை திமுக அரசு எடுக்க வேண்டும். நன்றி.